ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 38வது தசகம். இது முதல் ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு? தாவத் ஆனந்தரூபே பவன் அயீதே அவதாரே பிராப்தே பிரதீப்த பவத் அங்க நிரீயமாடைஹ கிராந்தி விரஜைஹ இவ கணாகணாமண்டலைஹ द्यां आवृण्वती விருருச்சே கில வருஷவேலா. வருஷவேலான்னா மழைக்காலம்னு அர்த்தம். பாருங்க அர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்படி இருக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஆனந்த ரூபே பேரானந்தமே வடிவான உனது அவதாரே அவதாரம் பிராப்தே நெருங்க நெருங்க பிரதீப்த பிரகாசிக்கும் பவது உனது அங்க திருமேனி அங்கங்கள் நிரியமானைகி ஒளிவிடுகின்ற ஒளிவிடம் கணாகண மண்டலைகி மேகக்கூட்டங்களின் கிராந்தி விரஜைகி இவ கருநீல வண்ண ஒளிக்கற்றைகள் அவைகள் தியாம் ஆகாசம் முழுவதையும் ஆவ்ருண்வதி வியாபித்திருக்க கில உண்மையில் வருஷவேலா மழைக்காலம் போல விருருச்சே பேரழகுடன் காட்சியளித்தன. புரிக்க நினைக்கிறேன். பேரானந்த வடிவமே ஆன உனது அவதாரம் நெருங்க நெருங்க பிரகாசிக்கும் உனது திருமேனி அங்கங்கள் ஒளிவிடும் மேகக்கூட்டங்களின் நீலவண்ண ஒளிக்கற்றைகளால் ஆகாசம் முழுவதும் வியாபித்திருக்க உண்மையில் பெரிய மழைக்காலம் போல பேர் அழகுடன் காட்சி அளித்தன. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இன்னொரு தரம் ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சு விடுறோம். தாவத்து ஆனந்தரூப பவன் அயி தே அவதார பிராப்தே பிரதீப்த தே அவதார பிராப்தே பிரதீப்த பவத் அங்க நிரியமாடைஹி கிராந்தி வஜ்ஜைஹி இவ கணாகணமண்டலை மணாகணமண்டலைஹி द्यां आवृण्वति आवृण्वती விருருச்சே விருருச்சே கில வருஷவேலா. வருஷவேலா சொன்னேன், மழைக்காலம் போல் காட்சி அளிக்கின்றன. இது நாராயண பட்டத்திரியனுடைய விஷன். கண்ணன் பிறக்கப் போகிறான், அவன் வருவதற்குள்ளே ஆகாசம் நீல நிற ஒளிக்கற்றைகளால் வியாபிக்கப்பட்டு ஒரு மழைக்காலம் போல காட்சியளிக்கிறது, பேரழகுடன் தோன்றுகிறது. இது நாராயண பட்டத்திரியனோட கண்ணன் அவதார இது. இதை இப்போ இந்த சமயத்தில் நம்ம பெரியாழ்வார் இந்த கண்ணன் வருகையை எப்படி கொண்டாடினார்னு வேணால் ஒருத்தனை பார்த்துடலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் வந்து பிறந்தனில் எண்ணெய் சுண்ணம் எதிர்எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்றே. வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் வந்து பிறந்தனில் எண்ணெய் சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்றே அப்படின்னு கண்ணன் வந்ததை ஒரு சிம்பிளாக சொல்கிறார். அவன் பிறந்தான், சாதாரண மக்களாக பெரியாழ்வார் அனுபவிக்கிறார். ஆயர் குலத்தில் எல்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வண்ணப்பொடிகளை தூவிக்கொள்கிறார்கள், எண்ணெயை வீசிக்கொள்கிறார்கள். அதனால் நந்தகோபனுடைய முற்றம் சேராகி போயிற்று. ஓடுவார் விழுவார் உகந்தாளிப்பார் பாடுவார்களும் பல்வரை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. இது இன்னொரு பாசுரம் பெரியாழ்வாரோடது. ஓடுவார் விழுவார் உகந்தாளிப்பார் அப்படின்னு சொல்வார். பாடுவார்களும் பல்வரை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆயர்பாடியே அப்படின்னு பெரியாழ்வார் அனுபவிக்கிறார். அப்புறம் இன்னொரு பாசுரத்தில் பேணி சீருடை பிள்ளை பிறந்தனில் காணத்தாம் புகுவார் புக்கு புகுவார் ஆணப்பார் இவன் நேரில்லைகான் திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே அப்படின்னு அர்த்தம். பேணி சீருடை பிள்ளை பிறந்தனில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார் ஆணப்பார் இவன் நேரில்லைகான் திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே. என்னடா திருவோண நட்சத்திரம் எங்கேருந்து வந்ததுன்னா, பெரியாழ்வாருக்கு பயம், கம்சனுக்கு கண்ணனுடைய அடையாளம் புரிந்து விடுமோ என்பதற்காக நட்சத்திரத்தை மாற்றி சொல்கிறார். கம்சனிடமிருந்து கண்ணனை காப்பாற்றுவதற்காக இந்த நட்சத்திரத்தை மாற்றி சொல்லுகிறார் பெரியாழ்வார். பெரியாழ்வார் ஒரு தாயாரோட இதிலிருந்து இப்படி சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். இதுதான் வித்தியாசம் ரெண்டு பேருக்கும். நாராயண பட்டத்தி ஒரு விஷுவலைஸ் பண்ணிக்கிறார். பெருமான் அப்படி நீலமேனி வண்ணன் அவன், அவனுடைய உடலிலிருந்து வீசுகின்ற அந்த நீல ஒளிக்கற்றைகள் ஆகாசம் முழுவதும் வியாபித்து ஒரு மழைக்காலம் போல காட்சி அளித்துதான் கண்ணம் பிறக்கும் வந்த சமயத்தில் அப்படிங்கிறது நாராயண பட்டத்திய வார்த்தை. புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இன்னொரு தரம் வேணால் நம்ம ஸ்லோகத்தை படிச்சுட்டோம் நம்ம. ஸோ இதுதான் இந்த ஒரு ஐடியா கிடச்சிருந்தோம் உங்களுக்கு. இப்போது ஸ்லோகத்தை இன்னொரு தரம் பரிச்சயத்துக்கும் படிக்கிறோம். தாவத்து ஆனந்த ரூப பவன் அயி தே அவதாரே பிராப்த, உன்னுடைய அவதாரம் நெருங்க நெருங்க பிரதீப்த பவத் அங்க நிரீயமானைஹி கிராந்தி விரஜைஹி இவ கணகணா மண்டலைஹி தியாம் ஆ விருண்வதி விருருச்சே கில வருஷவேளா. இதான் முடிச்சுக்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.